பல நாள் கோரிக்கை நிறைவேற்றும் வண்ணமாக வெள்ள கெவி கிராமத்திற்கு இருபத்தி இரண்டு கோடியில் மூன்று கிலோமீட்டர் தொலைவிற்கு சாலை அடிக்கல் நாட்டு விழா நடைபெற்றது. திண்டுக்கல் மாவட்டம் கொடைக்கானலில் நானூறு ஆண்டுகளாக உள்ள வெள்ள கெவி கிராம மக்களுக்கும் சாலையின்றி அவசர தேவைகளுக்கும் அத்தியாவசிய தேவைகளுக்கும் கொடைக்கானல் சுமார் பதினாறு கிலோமீட்டர் நடந்து செல்லும் அவல நிலை ஏற்பட்டது. இதில் நமது தொலைக்காட்சி செய்தி ஒளிபரப்பு தொடர்ந்து இன்று திண்டுக்கல் மாவட்ட ஆட்சியாளர் சரவணன் மற்றும் பழனி சட்டமன்ற உறுப்பினர் I P Senthil இருவரும் இன்று கொடைக்கானல் பகுதியில் பூமி பூஜை போடப்பட்டது. இதில் வெள்ள கெவி கிராம மக்கள் திரளானோர் கலந்து கொண்டனர். மேலும் அப்பகுதி மக்கள் தங்களது அவசர தேவைகளுக்கும் தங்களது வீட்டிற்கும் வாகனம் எடுத்து செல்லவும் மிகவும் ஆசையாக உள்ளதாக தெரிவித்தனர்.
நினைச்சு சாதிச்சிருக்கீங்க.
எடுத்துட்டீங்களா? எடுத்துட்டீங்களா? எடுத்துட்டீங்களா?